வணக்கம் சார். என்னம்மா?
உங்கள் பேர்?
என் பேர் கவிதா.
கவிதா.
கவிதா. நான் வந்து டிஃபன் கடை ஆரம்பிச்சு ஒரு 10 டேஸ் ஆகுது.
சரி.
டிஃபன் கடை ஆரம்பிச்சு இப்போதைக்கு இட்லி ஒரு நாள், இட்லிக்கு சாம்பார் சட்னி, வடகரி ஒரு நாள், மஷ்ரூம் கிரேவி ஒரு நாள், பன்னீர் கிரேவி ஒரு நாள், அப்படியே வெரைட்டியாக மாற்றி மாற்றி சிக்கனில் பியூராக செஞ்சு வீட்டில் எங்கள் பார்வையில் ரொம்ப நீட்டாக ஹெல்த்தியாகவும் கொடுக்குறோம், பெஸ்ட்டாகவும் கொடுக்குறோம்.
ஆ. ம்.
அவங்க சாப்பிட்டு பார்த்து மக்களுடைய ரீச் ஆகணுன்றதுக்காக பணம் வந்து தேவைன்றதுனால பணத்தையும் கொட்டி கொடுக்கறதுக்கு எங்களுடைய வியாபாரம்.
சரி, எப்பப்பெல்லாம் நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க, எப்போ மூடுறீங்க?
ஈவினிங் சாயந்தரம் ஒரு 5 to 6, 8:30, 9
ஈவினிங் மட்டும் 8:30 வரைக்கும்.
9 சொல்லுங்க.
9 o'clock.
சரி, ஓகே. இப்போ இதில் என்னென்ன வச்சுருக்கீங்க உள்ள?
நாங்கள் உள்ள வந்து இப்போ செக்குல வச்சிருக்க எண்ணெய், நல்லெண்ணெய், கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், ஃபெமினைன் ஒரு நாப்கின் ஃபுல்லாக இல்லை, நம்ம ஃபெமினைன் நாப்கின் யூஸ் பண்ணுறோம்.
என்ன எண்ணெய் இது? நல்லெண்ணெய், அப்புறம் ஆ ஆ ஆ சொல்லுங்கள். ஆ நல்லா.
ஆர்கானிக் ஃபுல்லாக பெண்களுடைய கர்ப்பப்பையை பாதுகாக்கிற அழகான ஒரு நாப்கின்.
ஆ சரி, இதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி காமிங்க.
இட்லி, இதோட இட்லிக்கு சட்னி சாம்பார்.
ஆ, இட்லி நல்லா இருக்கு.
ஓகே.
இதெல்லாம் சாம்பாரா?
ஆமாங்க சார், இது சாம்பார் சட்னி, இது வடகரி.
இது சாம்பார். ஆமாம். இது ஓ, இது வடகறியாது.
இப்பொழுதைக்கு வடகரி சார்.
இது வந்து சட்னி. என்ன சட்னி இது?
தேங்காய் சட்னி, கடலை சட்னி, பொட்டுக்கடலை.
தேங்காய் சட்னியா? கடலை சட்னி.
இது வந்து சத்துள்ள மாவு 251 வகையம்மா, 51 ப்ராடக்ட் தானிய வகைகள் போட்டு முளை கட்டி வந்த அழகா ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க்கு.
சத் ஆ, இது என்ன விலமாகுது இது?
200 சார்.
200 ருபீஸ் அது.
6 மாச குழந்தைலேருந்து 80 வயசு 90 வயசு பாட்டி வரலும் முதியோர் சாப்பிடலாம்.
சரி
Guarantee healthy food.
சரி.
Okay sir.
இவர் தான் வந்து நம்முடைய முதல் கஸ்டமர்.
ஆமாங்க சார்.
நான் அறிமுகப்படுத்தினேன் இவரை.
Thank you.
இவர் பேர் வந்து பாபுன்னு பேர்.
Okay,
எனக்கு ரொம்ப தெரிஞ்சவர். அதனால் அவரை கொஞ்சம் ஒரு முதல் வியாபாரம் எனக்கு தெரிஞ்சு ஒன்று பண்ண சொல்லாமல் அப்படின்னு தான் சொல்லி அழைச்சிட்டு வந்தேன்.
கண்டிப்பா.
ஸோ உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. இதில் முடிச்சுக்கிறேன்.
வாழ்க வளம்.
நான்
நீங்க எல்லாம் ஒத்துழைப்பு தான் இன்னும் மேல அழகா மக்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும்.
வருவோம், வரும்போதெல்லாம் நான் வாங்கிக்கிறேன். ஆமாம் ஆமாம், நிச்சயமாக ஆதரவு உண்டு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இதை நான் அப்படியே வெளியில் சொல்லுவேன். ஏதாவது பேர் வச்சுருக்கீங்களாம்மா அதுக்கு?
Narpavi, Narpavi tiffin centre.
ஆ, நற்பணியா?
Narpavi, Narpavi, Narpavi tiffin centre.
நற்பதியா?
Narpavi, Narpavi பிரபஞ்சம்.
பாதி பதி ந இர் நற்பதி.
பவி பிரபஞ்சம். நற்பவி, நற்பவி,
பவி பவி.
பவியா? சரி சரி, பவி, நற்பவி.
பவி பவி. நற்பவினா எல்லாம் நன்மை, எல்லாம் பிரபஞ்சம், இயற்கை.
ஆ, பவி. ஆ, சரி சரி. ஏதாவது இருந்ததுன்னா அதை போர்டாக வச்சா நல்லா இருக்கும், பார்த்துக்கலாம்.
அந்த நேம் என்ன நாங்கள் செலக்ட் பண்றோம் சார், கொஞ்சம் பிக்கப் ஆகட்டும்னு.
ஆ, சரி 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 சரிம்மா.
இது இன்னும் நிறைய நிறைய வேலைகள் இருக்கு. வால்மிளகு இருக்கு, இயற்கை ஊதுவத்தி இருக்கு.
ஆ,
ஹேண்டிகேப் மைல்டு பிளைண்டு வந்து தயார் செய்து கொடுத்துருவாங்க.
சரி சரி.
ஊதுவத்தி நற்பவி
நற்பவி. சரி, இதை ஞாபகம் வச்சுருக்கிறேன். நற்பவி, நற்பவி. இந்த கடை வந்து நல்லா வந்து சிறப்பாக வந்து நல்லா இன்னும் மேல் மேலும் வளரணும்.
12 ரூபா எல்லாம் சார். என் அப்ப ஈசனே வந்து வாழ்த்த பாக்கியம் பெற்றோம்.
எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆமாம்.
தாயே.
ஆமாம், நிச்சயமாக நடக்குமா.
சாய்ராம் துணை வாழ்க.
முன்னோர்களுடைய துணை வேணும்னு கேளுங்க எப்போவுமே.
கண்டிப்பா சார். நீங்க முன்னோரோட ஆசீர்வாதம் கண்டிப்பா.
முன்னோர்களுடைய துணை வேணும்னு கேட்கணும். இப்போ நீங்கள் சொல்கிறது மற்றதெல்லாம் வந்து நமக்கு தெரியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
நமக்கு முன்னாடி பெற்றோர்கள் இருந்தாங்க, அதுக்கு முன்னாடி முன்னோர்கள், அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு எப்போவுமே வேணும்.
முன்னோர்கள். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நான் அப்படி தான் சொல்லுவேன்.
முன்னோர்கள் ஆசீர்வாதம் கண்டிப்பா சார்.
முன்னோர்கள் ஆசீர்வாதம் நிச்சயமாக உங்களுக்கு இந்த இது மேலும் மேலும் விருத்தி அடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எப்போவுமே துணையாக நிற்கும்.
அவங்களோட ஆசீர்வாதம். கண்டிப்பா கண்டிப்பா.
சரி.
Thank you.